இன்றைக்கி நம்ம வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய Aval Pongal தாங்க செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அவல் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு 4 கப்பு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்த உடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நான் நெய்யும் எண்ணெயும் கலந்து கால் கப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகா, பொடிசாக கட் பண்ண இஞ்சி, கருவேப்பிலை, இதில் கேஷ்யூநட் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து பொங்கலில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பவுலில் மாற்றி வச்சுருங்க. தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்திருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.